அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயத்தை அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் செவ்வாய் பயிற்சி, அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது சனி சூரியன் இணைவு, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சதுர்கிரக யோகம். இப்படி கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் ஒரு ஒரு மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு இதில் தெளிவுபடுத்துகிறேன். பிரபஞ்சம் எப்பயுமே இயங்கிட்டு தான் இருக்குது. கோள்களினுடைய ஆதிக்கம் இயங்கிட்டு தான் இருக்குது. நட்சத்திரங்களுடைய ஆதிக்கம் இயங்கிட்டு தான் இருக்குது. அது மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, வெயில் வந்தால் எது வந்தாலும் பிரபஞ்சம் தன்னுடைய செயல்களை செய்து கொண்டே தான் இருக்கிறது. நம்ம தான் வந்து அது இதுன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய வேலையை நம்ம வந்து நமக்கு சௌகரியம் மாதிரி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ரிசல்ட் நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வராது. எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு எது நடந்தாலும் நன்மைக்கே, எல்லாமே வந்து காலத்தினுடைய தாத்பரியத்திலும் கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு அமைதியும் ஒரு அர்ப்பணிப்பையும் நீங்கள் வச்சுட்டு உங்கள் குறிக்கோளை நோக்கி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த ஒரு வருடம் கழித்து வரக்கூடிய சிம்மத்தில் உருவாகக்கூடிய இந்த புத ஆதித்ய ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய 12 ராசியில் 9 ஒரு 3 ராசிக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியை மாற்றக்கூடிய அம்சமாக இருக்கக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் மாதங்கள் எல்லாம் பிறக்கக்கூடிய அமைப்பு. இப்போ சூரியன் வந்து கடகத்தெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அடுத்தடுத்து பண்டிகைகள், நிறைய விசேஷங்கள்லாம் நடக்கும். இப்போ சூரியன் வந்து இப்போ கடகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு உத்தராயண காலம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து சூரியன் வந்து சொந்த ராசியான சிம்மத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த சிம்மத்துக்குள்ளே ஏற்கனவே புதனும் இருக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ புதன் சூரியனுடைய சேர்க்கை வந்து இது வந்து புதனாதித்ய யோகம்னு பெறக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன்கிட்டருந்து புதன் பெறக்கூடிய ஒளியானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தாக்கம் வந்து எந்த மிக முக்கியமான ராசிகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா ராசிகளுக்குமே அந்த இம்பேக்ட் கண்டிப்பாக உண்டு. அப்போது நம்ம ஜாதகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சூரிய பகவானும் புத பகவானும் நல்லா இருந்திருக்கணும். அவர் உங்களுடைய யோகாதிபதியாகவும் இருந்தாருன்னா இன்னும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது ரெண்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை ரெண்டு பேருமே எதிர்பார்க்கலாம். அப்போ மேஷ ராசியில் 5வது வீட்டில் புதாதித்ய யோகம் உருவாக இருக்குது. இதனால் ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம்.
பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக உங்களுடைய வேலையில் நல்ல பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இலக்குகளை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்களுடைய பரஸ்பரம் உங்களுடைய அந்யோன்யம் நல்லா இருக்க போதும் மேஷத்துக்கு. நான் அதனால தான் சொன்னேன், ஏற்கனவே மேஷத்துக்கு யாராவது சீக்கிரமாக யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணிவிடுங்க. செட்டில் ஆகிட்டு தான் பண்ணுவேன், செட்டில் ஆகிட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. செட்டில்டுங்கிறது வேறு, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதே மாதிரி இத்தனை நாள் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே. அதுக்கு அடுத்ததாக அடுத்த ராசிங்கன்னு எடுத்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். மூணாவது வீட்டில் வந்து புதனாதித்ய ராஜயோகம் உருவாக இருக்குது. ஒவ்வொரு துறையிலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் புதிய வேலை தேடி வரும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல வெற்றி. நிதி ரீதியாக சிறப்புகள் நல்லா இருக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருது. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த மோதல்கள், கருத்து மோதல்கள், அந்த ஈகோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான்ங்கிறத மட்டும் நீங்கள் மிதுனராசிக்காரர்கள் விட்டால் போதும். ஏன்னா அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால எல்லாமே எனக்கு தெரியுங்கிற அந்த மனப்பான்மையில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நான் சொல்கிறபடி செய்யணும், எல்லாமே அந்த நாலேஜ் என்கிட்ட இருக்குங்கிறத அதை ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த புதன். அதுதான் அங்கே விஷயம். ஸோ அதனால தான் அந்த மிதுன ராசிக்காரர்கள் ஈகோவில் போய் மாட்டிக்குவாங்க நிறையா. ஸோ அந்த ஈகோ சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதுக்கடுத்து சிம்மத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதாதித்ய ராஜயோகமானது அடுத்தது சிம்மத்துக்கு வருது. வெளிநாட்டில் தொழில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல லாபம். ஒவ்வொரு துறையிலும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு செல்லக்கூடிய அந்த வாய்ப்புகள் நீங்கள் எதாவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணும்போது நல்ல மாற்றம் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள், வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகள் தங்களுடைய போட்டியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுமையான போட்டியெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். டஃப் சுச்சுவேஷன் எல்லாம் மீறி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் இந்த சிம்மராசிக்காரர்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இதில் நல்லதா, லாபமாக, நஷ்டமாக போட்டால் எடுக்க முடியுமா, அதெல்லாம் பல விதத்தை யோசிச்சு பண்ணி டிசைட் எடுங்க. பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருந்தாலுமே கூட நிதி நிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்களில் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தால் உடனே ரெக்டிஃபை பண்ணுங்கள். அதாவது கட்டி வீக்கம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நீங்களாக ஏதாவது மருந்து போடாமல் டாக்டர்கிட்ட போய் இமீடியட்டாக காமிச்சு அதுக்கு ஒரு ரெமெடிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு மருந்துகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ மேஷம், அதுக்கப்புறம் சிம்மம், அதுக்கப்புறம் மிதுனம், இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனம் புதனாதித்ய யோகம் சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதனால் பல மாற்றங்களை பெறப்போகிறார்கள். அப்போது அந்த சூரியன்னா எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிஸ்னஸ்ஸு, பதவி, உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், பதவிகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. புதன் அப்படின்னா டாக்குமெண்ட்டு, படிப்பு, அறிவு, கல்வி, கேள்வி, ஞானம், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்துக்குமே புதனை உள்ளே கொண்டு வர்றது. அப்போ சூரியனும் புதனும் சேருது அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களில் தெளிவான ஒரு பிக்சர் இல்லாமல் நான் அந்த வேலைக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு இல்லாமல் வந்து ஒரு பணத்தை கொண்டு போய் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பெரிய அளவுக்குலாம் சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா நாலேஜை வச்சு தான் சூரியன் சப்போர்ட் பண்ணுவார். உங்களுடைய அனுபவத்தை வச்சு, உங்களுடைய படிப்பை வச்சு, உங்களுடைய எஃபோர்ட்டை வச்சு தான் சூரியன் ஹெல்ப் பண்ணுவார். அதனால் வந்து நான் குறுக்கு வழியில் போய் நான் பணத்தை கொடுத்து நான் வேலையை வாங்குறேன்னு போகாதீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அது வேண்டாம், செய்யாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஏன்னா இந்த சூரியனும் சனியும் புதனும் சேர்ந்தாச்சு அப்படின்னா நல்ல மாற்றமாக இருந்தாலும் கூட, யோகமாக இருந்தாலுமே கூட இவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அப்போ சூரியனும் புதனும் உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தால் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முயற்சி எடுக்கலாம். சப்போஸ் வந்து அவயோகியாக இருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை கொடுக்குற ஆளாக வரும். ஸோ அப்போ அந்த உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் யார் தடுக்கிறா, முடக்கிறா, கெடுக்கிறா இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல தடைகளை கொடுக்கும். ஸோ அதை நீங்கள் ஜாக்கிரதையாக தான் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதியும் உங்களுக்கு நல்லா இருக்கணும், வீட்டதிபதி நல்லா இருக்கணும், நட்சத்திர அதிபதி நல்லா இருக்கணும், அந்த ராசி அதிபதி நல்லா இருக்கணும், உங்களுக்கு கொடுக்குறவர் யார், தடுக்கிறவர் யார், இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் ஒரு விஷயத்தில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ யாரோ சொல்கிறாங்க ஒரு அமைப்பில் போய் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, வரல அப்படிங்கும்போது எல்லாமே போயிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து யோசித்து இது நடக்குமா நடக்காதா பல வகையில் அலசி ஆராய்ந்து ஒரு வகையில் நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து பண்ணிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா லாபமே இல்லாமல் பரவாயில்ல, நான் நஷ்டமாகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு ரெக்குயர்மெண்ட்டை தவிர யாரும் வந்து நஷ்டமடையாமல் ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பல மார்க்கங்கள் உண்டு. நம்ம தான் அதை தேடி போகணும், தேடி பிடிச்சாதான் நல்ல மாற்றம் வரும். ஸோ அடுத்த பதிவில் வேறு இணையை பற்றி தெளிவாக பேசலாம். இதை சொல்கிறத மட்டும் செய்யுங்க. ஸோ இவர்களுக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி சரஸ்வதியினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஸோ இப்போ அந்த மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கமும், அதே மிதுனத்துக்கு புதனுடைய ஆதிக்கமும், சிம்மத்துக்கு வந்து சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த 3 ராசிக்காரர்களுமே நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.